ஹலோ நண்பா நண்பி, வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தகவலோடு உங்களை பார்க்குறதுல ரொம்ப மன மகிழ்ச்சி. ஒரு சிலவங்க சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், ஐயோ எறும்போட தொல்லை தாங்க முடியலை, வீட்டில் எங்கே பார்த்தாலும் ஒரே எறும்புக்கு தொந்தரவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், கேள்விப்படாமலேயும் இருக்கலாம். பொதுவாக இந்த எறும்பு இருக்குது பார்த்தீங்களா, சமையல் அறையில் தான் ரொம்ப நடமாடும். என்னென்னா அங்கே தானே அதுக்கு சாப்பாடு இருக்குது, அதில் அங்கே வந்து நடமாடிக்கிட்டே இருக்கும். இதோட தொந்தரவு தாங்கவே முடியாது இல்லத்தரசிகளுக்கு. இப்படிப்பட்ட டார்ச்சர் கொடுக்கக்கூடிய இந்த எறும்பை வராமல் தடுக்கிறது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் முடிந்த வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மிகவும் உங்களுக்கு பயனுள்ள நல்ல தகவல். ஒரு சில இயற்கையான பொருட்களை கொண்டு எறும்பு வராமல் நம்ம தடுக்கலாம். வெள்ளரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளரிக்காவை சின்ன சின்ன துண்டாக வெட்டி எறும்பு வரக்கூடிய பாதையில் நீங்கள் போட்டிங்கன்னா எறும்பை வந்து வராமல் நம்ம என்ன செய்யலாம், தடுத்துக்கலாம். அதுபோல் புதினா இருக்குது பார்த்தீங்களா, புதினாவை வந்து நல்லா வெயிலில் காய போடணும். காய போட்டு பொடியாக்கணும். பொடியாக்கி அந்த பொடியை வந்து எறும்பு வரக்கூடிய பாதை, பொதுவாக ஜன்னல் கதவுகள் பக்கத்தில் தான் வந்து நடமாடிட்டு இருக்கும் இந்த எறும்புகள். அந்த பகுதியில் வந்து என்ன செய்யணும்னா இந்த புதினா பொடியை வந்து தூவிட்டால் போதும், அந்த இடத்துல எறும்பு வராமல் தடுத்துக்கலாம். இந்த புதினாவோட மணம் வந்து இந்த எறும்புக்கு பிடிக்காது. பேக்கிங் சோடா இருக்குது பார்த்தீங்களா, பேக்கிங் சோடாவையும் சர்க்கரையும் சம அளவுக்கு எடுத்து மிக்ஸ் பண்ணி எறும்பு வரக்கூடிய பாதையில் போட்டால் எறும்பு இதை சாப்பிடும். சாப்பிடும்போது எறும்பு செத்து போயிடும். எப்படி எறும்பை வந்து எறும்போட டார்ச்சர்லேருந்து என்ன செய்யலாம், தப்பிச்சுக்கலாம். அதுபோல் எலுமிச்சை இருக்குது பார்த்தீங்களா, எலுமிச்சை சாறை வந்து ஒரு 3 பங்கு எடுக்கணும். ஒரு பங்கு வந்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எறும்பு வரக்கூடிய பாதையில் தெளித்தா போதும். அப்படி பண்ணக்கூடிய நேரத்தில் வந்து எறும்பு வராமல் என்ன செய்யலாம், தடுத்துக்கலாம். அதுபோல் சிவப்பு மிளகாய் தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட என்ன செய்யலாம், எறும்பு வரக்கூடிய பாதையில் தூவுனா போதும், எறும்பு வந்து அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகி போயிடும். பூண்டு வந்து சுத்தமாக எறும்புக்கு பிடிக்காது. பூண்டை, அதாவது பல் பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை சின்ன சின்ன துண்டாக வெட்டி அதில் போடலாம். இல்லாமல் இருந்தால் பூண்டோட சாறை கூட எடுத்து எறும்பு வரக்கூடிய பாதையில் வந்து தெளித்தா போதும். அப்படி பண்ணக்கூடிய நேரத்தில் எறும்பு எங்கே தான் போகுதுன்னு நமக்கே தெரியாது, மாயாகி போயிடும். அந்த அளவுக்கு எஃபெக்டிவ் ரெமடியாகும் இந்த பூண்டு. சமையல் அறையில் டப்பாவில் சீனி வச்சுருப்போம். சீனி டப்பாவை வந்து மூடி தான் வச்சுருப்போம். ஆனால் எப்படி தான் எறும்பு வருதுன்னு நமக்கே தெரியாது, ஆச்சரியமாக இருக்கும். நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். இந்த எறும்பு இந்த சீனி டப்பாவில் வராமல் இருக்கிறதுக்கு கிராம்பு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 3-4 கிராம்பு எடுத்து அதுக்குள்ளாடி போட்டால் போதும். கிராம்போட மணம் வந்து எறும்புக்கு பிடிக்காது, சீனி டப்பாவுக்குள்ளாடி என்ன செய்யாது, எறும்பு வராது. நான் சொன்ன இந்த ரெமடியில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்தினாலே எறும்போட தொல்லையிலிருந்து நீங்கள் என்ன செய்யலாம், தப்பிச்சுக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.